ஸோ நீங்கள் இப்போ வந்திருக்கிற ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிராஸோட சாஃப்ட் லான்ச் டெலிவரி செரமோனிக்கு ஈவெண்ட்டுக்காக வந்திருக்கீங்க. ஸோ இந்த சிராஸ் பற்றி நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் மந்த் ஜனவரியில் லான்ச் பண்ணாங்க. From the day of pre bookings வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் டில் now வந்து பார்த்தீங்கன்னா around five thousand five hundred bookings வந்து எடுத்திருக்கோம் பேன் இண்டியா லெவலில். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பிஷியஸ் டேஸ்ன்றதுனால, ஸோ இன்னைக்கு வந்து எங்களோட விஎஸ்டி, நம்மளோட விஎஸ்டி பொறுத்தவரையிலையும் ஒரு சிக்ஸ் பிரான்ச்சஸில் இன்றைக்கி எல்லாருமே டெலிவரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் மார்னிங் வந்து ஃப்ரம் சென்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இன்றைக்கி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கார்ஸ் வந்து இன்றைக்கி டெலிவரி கொடுத்துருக்கோம். And then Vellore, and then வெள்ளூரில் இன்றைக்கி ஒரு டென் கார்ஸ், அண்ட் then சேலமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டீன் கார்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் then ஒசூரில் வந்து ஒரு டுவெல் கார்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிராஸ் வந்து பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில், நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்யூவி வந்து இன்றைக்கி வந்து அதிகமான ஹையஸ்ட் செல்லிங்கில் இருக்காங்க. கம்பேர் டு வந்து ஆஹ், உங்களுக்கு சிடான் அந்த மாதிரி கார்ஸ் கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி ஹையஸ்ட் செல்லிங் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்யூவி தான். அந்த எஸ்யூவிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பேக்ட் எஸ்யூவின்னு ஒன்று கொண்டு வராங்க. ஸோ அந்த காம்பேக்ட் எக்ஸ் எஸ்யூவியில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு சிராஸ் வந்து சப் ஃபோர் மீட்டர் பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சப் ஃபோர் மீட்டர் பிளாட்ஃபார்ம்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நிறைய காம்பேக்ட் செக்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டீரியர் ஸ்பேஸ் வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும், இல்லை த்ரீ மெம்பர்ஸ் ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம கார்ஸில் வந்து பார்த்துருப்போம். ஸோ ஆனால் ஸோ இந்த மாதிரி எல்லா காம்படிட்டிவ் காரில் விட பார்த்தீங்கன்னா இந்த நியூ சிராஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெக் ரூம் ஸ்பேஸாக இருக்கட்டும், என்ட்ரி என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டாக இருக்கட்டும், ஹெட்ரூமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப இதில் ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பேக்ட் செக்மெண்ட்டில் அதர் பிராண்டில் காம்படேட் பண்ணும்போது பூட் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து four sixty five litres boot space கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம அதர் பிராண்டோட காம்படேட் பண்ணும்போது இதில் நம்ம வந்து ஒரு three to five six trolley வந்து பார்த்தீங்கன்னா கேரி பண்ணலாம் இதில். ஸோ அந்த மாதிரி ஒரு நிறைய ஃபீச்சர்ஸோடு இதை கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு வந்து டென் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது, up to twenty lakhs eighty thousand வரலையும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸ், ஃபியூச்சரிஸ்டிக்காக நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. லைக் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிராண்ட்லையும் இல்லாத மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இது வேறு எந்த பிராண்ட்லையும் கொடுத்தது இல்லை. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரியர் சீட்ஸ் வந்து ரெக்லைன் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஸ்பிளிட்டபிள் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் ரெக்லைன் பண்ணிக்கலாம், ஸ்லைடிங் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரியர் சீட்ஸுமே வந்து உங்களுக்கு வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம கியாவில் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஈவன் கேரன்ஸாக இருக்கட்டும், இல்லை செல்டாஸாக இருக்கட்டும், இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பேக்ட் செக்மெண்ட்டில் இந்த பட்ஜெட்டிங் ப்ரைஸில் rear ventilated seats for cushion மட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டாக இருக்கட்டும், ஸோ அந்த அந்த டிஸ்பிளே சைஸாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிராஸில் வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு வந்து அந்த பிளாஸ்டிக்கோட மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹை குவாலிட்டி மெட்டீரியலில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு இங்கே எப்படி ஃபீல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெயிலில் ஒரு ஹாட் சன்னில் வெஹிக்கிள் பார்க் பண்ணுறோம். அந்த மாதிரி பார்க் பண்ணும்போது நம்ம உள்ளே போய் என்ட்ரி ஆகும்போது ஒரு மாதிரி அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல்லாம் வந்து உங்களுக்கு இது இதில் வராது. உங்களுக்கு அந்த பிளாஸ்டிக்கோட மேட் ஆஃப் எதில் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பயோ மெலேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பிளாஸ்டிக்கில் வந்து இதை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம சைடு ஏர்பேக் வந்து ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து வேறு எந்த பிராண்ட்லையுமே இல்லை. ஸோ இப்போ நம்ம சிங்கிளாக ட்ராவல் பண்ணுறோன்னும் போது லெஃப்ட் சைடில் நம்ம ஆன் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. அதை நீங்கள் வந்து ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிரைவர் மட்டும் ட்ராவல் பண்ணுறாங்கன்னும் போது வந்து அதை நீங்கள் அந்த லெஃப்ட் சைடு ஏர்பேக் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த செக்மெண்ட்டில் ஹையஸ்ட் ஆஃப் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒன் நைன்ட்டி எம்எம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து இந்த காம்பேக்ட் செக்மெண்ட்டில் வந்து செவன்டீன் இன்ச்சஸ் அலாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டீன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. Fifteen sixteen and seventeen inches start ஆகுது. ஸோ இது வந்து செவன்டீன் இன்ச்சஸ் டாப் எண்டில் உங்களுக்கு அலாய்ஸ் அலாய் வீலோட கொடுத்துருக்காங்க. அண்ட் then கியா கனெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லிட்டு ஒரு அட்வான்ஸ்டு சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. லைக் அடாஸ் வரும் உங்களுக்கு, லைக் செவன்டீன் ஃபீச்சர்ஸ் அடாஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு கியா கனெக்ட் டூ பாயிண்ட் ஜீரோன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஃபோன்லேருந்தே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், லாக் பண்ணலாம், அன்லாக் பண்ணலாம். இன்கேஸ் நம்ம வெஹிக்கிள் வந்து ஒரு டிரைவர் கிட்ட கொடுத்து அனுப்புறோம்னா அவரை ஃபாலோ பண்ணலாம். அவர் எவ்வளோ ஸ்பீடில் போயிருக்காரு, எவ்வளோ நேரம் பேனிக் பிரேக் அப்ளை பண்ணியிருக்காரு, எவ்வளோ நேரம் வண்டி ஸ்டாண்ட் பைல இருந்து ஏசி ஆன் பண்ணியிருக்காரு. ஸோ இது எல்லாமே நம்ம நம்ம உட்காந்துட்டுலேருந்தே பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து பார்த்தீங்கன்னா சிராஸில் வந்து நம்ம கியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கீ வந்து பார்த்தீங்கன்னா மோஷன் சென்சாரோட கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் one of the best safety ஃபீச்சர்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதர் பிராண்ட்ஸோட கம்பேர் பண்ணும்போது எல்லா பிராண்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஸ்டாண்டர்ட் சேஃப்டி ஃபீச்சர் கொடுப்பாங்க. பட் ஆனால் வந்து Kia we are giving a twenty standard safety feature கொடுத்துருக்கோம். அடிஷ்னலாக கம்பேர் பண்ணும்போது செல்டாஸ் கேரன்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு அஞ்சு ஃபீச்சர் வந்து அடிஷ்னலாக கொடுத்துருக்கோம் நம்ம சிராஸில். ஸோ அந்த மாதிரி வந்து ஆஹ், ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக ஒரு வெஹிக்கிள் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா tank capacity forty forty five litres வரும் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி இன்டீரியர் ஸ்பேஸு உங்களுக்கு எல்லாமே கம்பேர் பண்ணும்போது ஒரு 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 ஸ்மால் ஃபேமிலிக்கு உண்டான பட்ஜெட்டிங்கான காருன்னு சொல்லலாம். ஸோ இங்கே புக் பண்ண கஸ்டமர்ஸ்க்கும் வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம வெள்ளூர் ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து இது வரலையும் ஒரு டுவெண்ட்டி த்ரீ புக்கிங்ஸ் ரிசீவ் பண்ணியிருக்கோம் நம்ம சிராஸ் மட்டும். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்பிஷியஸ் டேனால வந்து ஒரு பூஜா டெலிவரி மாதிரி இன்றைக்கி கண்டக்ட் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ அதனால் உங்களை எல்லாருமே இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வந்து குத்துவிளக்கு ஏற்றிட்டு தென் நம்ம ஒரு ஷார்ட் டெஸ்ட் ட்ரைவ் ஒன்று போயிடலாம்.